ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆக வைஷ்ணவர்களுக்கு ஏற்றம், கொடுத்த ஆச்சாரியனுக்கு அதவிட வைபவம், கொடுத்த பகவானுக்கு அதவிட வைபவம் பார்த்தோம்னா சரி, இந்த பகவானை நம்ம கார் கொடுத்தா ஏன் யாரான்னு கொடுக்கணும்னா அவர் நேரம் இருக்க மாட்டாரா? நம்ம போய் பிடிச்சுக்க முடியாதான்னா வழி இல்லையே. பகவானிடத்துல சில சில சிரமங்கள் உண்டு, அது இல்லாதவள் மத்து ஒருத்தி தான். பகவானுக்கு இருக்கு என்ன தெரியுமா? சுவாதந்திரியம் முதல் குற்றம், கர்மத்தின் அடியாக அனுகிரகத்தை புரிவது இரண்டாவது குற்றம். இந்த ரெண்டு பகவானிடத்துல எப்போது உண்டு. மூணாவது குற்றம் அவனிடத்திலே விஜாத்தியன். ஆக சுவாதந்திரியம், கர்மபராதீனன், விஜாத்தியன், இந்த மூணு சிரமங்கள் பகவானிடத்துல உண்டு. என்னன்னு சொல்றேன். சுவாதந்திரியம்னா நிரங்குஷ சுதந்திரம், இன்னார் இதையாங்கிற கேள்வி பகவானை பத்தி யாரும் கேட்க முடியாது. இப்ப நமக்கே ஏதோ ஒரு உடம்பு தெரியல, ஏன் வந்ததுன்னு தெரியல, மருத்துவர் இடத்துல போனோம், வந்துடுப்பு ஏன்னு என்ன கேட்டா பதில் தெரியாது, சாப்பிட்டு பாரு என்ன சொல்லி தானே கொடுத்துடுறாரு இல்லையா, நேர உடனே பார்த்தாரு, இப்பதான் ஞாபகம் வந்துருவார். இத்தனை நாள் யாருக்கும் ஞாபகம் வராது. போய் நின்னுட்டு நான் என்ன தப்பு பண்ணேன் இப்போ, எனக்கு எதுக்காக கொடுத்தாயின்னு கேட்டியானா பதில் வரவே வராது. அவன் அதே சிரிப்போட நின்னுட்டே இருப்பான். அவ்வளவுதான் கிடைக்குமே தவிர அவன் கேட்கறதுக்கு பதில் வரப்போறதா? ஆ சுவாதந்திரியன் பகவான் சுதந்திரன், அவனுக்கு இருக்கிற சுவாதந்திரத்தை கேட்க முடியாது. தேசிகன் ரொம்ப அழகா எழுதினார், முனிவாகன போகத்தினுடைய ஆரம்பத்தில் எழுதினார், நிவாரகர் இல்லாத சுவாதந்திரியம், சுவாதந்திர காஷ்டா பூமின்னு எழுதினார் அவர். காட்டை காட்டைன்னா எல்லை நிலம், அதுக்கு மேல ஆள் கிடையாதுன்னா கேட்கறதுக்கு எல்லாம் போயிட்டே இருப்போம். எங்கேயோ நமக்கு ஒரு இடத்துல தப்பு நடந்துருது, அதை போய் புகார் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு போனோம், எங்கிட்ட வராதே அங்க போனா போனோம், எங்கிட்ட வராதே அங்க போனா போனோம், கடைசியில அந்த நிறுவனத்தினுடைய தலைவரிடத்திலே போனோம். சாமி இன்னும் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்னா அவர் பதில் சொல்லலைன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஆறு ஒண்ணும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பகவான் அப்படிப்பட்டவன் தான், நிரங்குஷ சுதந்திரன். எவ்வளவு தூரம் கீழேன்னு மேல போலாம், அவனை தாண்டி போறதுக்கு வழி கிடையாது. ஆக அவனிடத்துல பதில் கிடைக்கலன்னா கிடைக்கலதான். எந்த கதவை அதுக்கப்புறம் நாம போய் தட்ட முடியும்? ஆக அந்த சுவாதந்திரம் இருக்கே, அது நமக்கு ஒரு பெரிய இடையூறு, ஒரு இடைச்சுவர், நம்மால அவனிடத்துல போக ஒட்டாது. சுவாதந்திரம் அவனிடத்துல காட்டும். ரெண்டாவது சொன்னார், இவன் கர்மம் எப்படி பண்ணிருக்கானோ அதன் அடியாகத்தான் பலத்தை கொடுப்பன் பகவான். நீ புண்ணியம் பண்ணிருக்கியா, இந்த பலத்தை எடுத்துக்கோ. நீ பாபம் பண்ணிருக்கியா, இந்த பலத்தை எடுத்துக்கோ. கர்மமடியாக புண்ணிய பாபம் அடியாக பலத்தை கொடுப்பவன். ரெண்டாவது சிரமம். என்ன கஷ்டம் அதுல என்ன, நம்ம பண்ணிருக்கிறதே பாபம் தானே. புண்ணியம் பண்ணிருந்தா இவன் நலத்தை வாங்கிட்டு போலாம், பண்ணிருக்கிறதே பாபம் மட்டும்தான். அப்ப பகவான் என்ன பண்ணுவான்? நிகிரகத்தை மட்டுமே கொடுப்பான். இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தோம்னா அது ஜாதி வேறு, இது ஜாதி வேறு. அது பரமாத்மாங்கிற ஜாதி, இது ஜீவாத்மாங்கிற ஜாதி. அது எல்லாமே வேறு பகவானுக்கு. அதுக்கு பிரம்மம்னு பேரு, ஜெகத்காரணம்னு பேரு, மோட்சப்பிரதன்னு பேரு, சேஷசாயி, அனந்த கருடா விச்சத்தேனர்கள் நித்திய கைங்கரியம் வேண்டிருக்கா. இவனை திரும்பி பார்க்கணுங்கிற அவசியம் அவனுக்கு கிடையாது. அவன் ஆரோ நாம எங்கேயோ கீழே இருக்கோம், அவர் ரொம்ப வசரத்துல இருக்கார், நான் ரொம்ப கீழே இருக்கோம். பரதாழ்வான் அலயம் கிட்டக்க போக முடியல, ஸ்ரீ மகாலட்சுமியே நிருசிம்ம பெருமானிடத்திலே கிட்டக்க போக முடியல. இவர்களே பயந்து ஒதுங்கி போறான்னா நாம எங்க பகவானுக்கு அருகிலே செல்ல நடவாத விஷயம். ஆக மூணு குற்றங்கள் அவனிடத்துல என்னது? சுவாதந்திரியம் முதல் குற்றம், கர்மம் அனுகுணமாக பலத்தை கொடுத்தல் இரண்டாவது குற்றம், மூணாவது பகவானுக்கு அருகில போக மாட்டாமல் எம்பெருமான் தானும் எவ்வளவோ சிரமப்படுத்தி பெரியவர்களுக்கு கூட கிட்டக்க போக மாட்டாமல் சிரமப்படுத்துகிறானே பகவான், அது அவனுக்கு இருக்கிற மூன்றாவது குற்றம். ஆக சுவாதந்திரம் அவனுக்கு குற்றம், கர்மமடியாகத்தான் செய்வங்கள் குற்றம், விஜாத்தியன் நம்முடைய ஜாதி அல்ல பகவான். மூணு சிரமம். ஆனா அந்த மூணு கட்டமும் இல்லாதவர் இன்னொருத்தர் இருக்கார். ஆறுனா கீழே தள்ளிட்டோம். வைஷ்ணவர்களை கொடுத்தது ஆச்சாரியன் தான், ஆச்சாரியனை கொடுத்தது பகவான் தான். பார்த்தா அப்ப பகவானைத்தான் பார்த்தணும். பத்தரேன்னு போய் நின்னா இந்த மூணு குற்றங்களும் இடிக்கிறதே, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தா இந்த மூணு குற்றமும் இருக்கப்படாது, அந்த பகவானே எனக்கு கைகாட்டி கொடுத்தவரா இருக்கணும். அவரைத்தானா நான் தெய்வம்னு கொள்ளுவேன். இப்போ மத்த எல்லாருக்கும் முதல் தெய்வமாக ஆற கொள்ளணும்னா சுவாதந்திரம் கிடையாது, பாரதந்திரமே ஸ்வரூபம். கர்மாதீனமாக பலத்தை கொடுக்கறது இல்லை, கிருபாதீனமாக பலத்தை கொடுக்கிறாள். விஜாத்தியை அன்னு சஜாத்தியை, இந்த மூணு வித்தியாசங்களும் பிராட்டி நடத்தில் இருக்கிறபடியாலே ஸ்ரீ மகாலட்சுமியத்தான் தெய்வம்னு கொள்ள வேண்டும் என்று கடைசி அறுதியிட்டார்கள் பூர்வர்கள். பகவான் ஆர் கொடுக்கிறான்னு பார்த்தா லட்சுமி தேவி தான் தான் கொடுக்கிறார். இவளை சரணாகதி பத்தினாத்தானே அவனே நமக்கு கிடைக்க போறான். மேலும் அவனுக்கு சுவாதந்திரியம் நிவாரகர் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இருந்து சொல்லியா பிராட்டி இடத்துல அந்த கட்டம் இல்லையே, அவளே அவனுக்கு அடங்கியவள் பரதந்திரை. அதனால நம்ம கட்டம் அவளுக்கு நல்லா தெரியும், பகவானுக்கு கட்டம் தெரியாது. எதனால தெரியாதுன்னா அவருக்கு முதல் சமம் ஒருத்தனுடைய கட்டங்களை தெரிஞ்சுக்கணும்னா பெண்ணா பிறந்திருக்கணும், இல்லைன்னா ஆணா பிறந்திருந்தா கட்டத்தை தெரிஞ்சுக்கவே முடியாது. அண்டாள் அழகா தெரிவித்தா பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். பகவானுக்கு ரொம்ப அழகா ஒரு நாமகரணம். பிறந்த உடனே பேர் வைக்கிற மாதிரி நாம ஆண்டாள் பார்த்தா என் மணவாளனுக்கு நான் பேர் கொடுக்குறேன், அது என்ன தாயார் தந்தையார் தான் பேர் வைக்கணும்னு என் மனைவி பேர் கொடுக்குறா. இப்ப கண்ணனுக்கு பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். பெண்களோட வருத்தம் என்னன்னு இவருக்கு தெரியாதுன்னா அதுக்கு பெரியவாச்சான் வியாக்கியானம் பண்ணார். ஹீனோய தனயா பிரபு தாரயத்தாத்மனோ தேகம் ந சோகேன அவசீததி ஆது துஷ்கிருதம் கிருத்தவான் ராமஹா. ஹீனோய தனயா பிரபு, ராமன் சீதையை விட்டு பிரிந்து சௌக்கியமா இருக்கான். ஹனுமாருக்கு ஒரே கோபம், இந்த சீதையை பிரிந்து இவர் இவ்வளவு அழகா காலம் தள்ளிட்டு இருக்காரே, நியாயமா இவர் பண்ணது. சீதை இல்லேன்னு உடனே பிராணனை விட்டுருக்க வேண்டாமா ராமன்? இந்த சீதையை பிரிந்து ராமன் உசுரோட இருக்கலாமா? பிரபு பிரபு ஜாக்கிரதையா எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்காருன்னா பெரியவாச்சம்பளத்துல பிரபுன்னு அர்த்தம் சொன்னார். பெண்களுடைய வருத்தம் அறியாதவன் பிரபு, அந்த சொல்லுக்குதான் அர்த்தமா. பெண்களுடைய வருத்தம் தெரியாட்டா பிரபுன்னு விடுவாளாம். இன்னொன்னு அந்த இடத்துல வியாக்கியானம் பண்ணி காட்டினார். இவர் பத்து அவதாரம் பண்ணாரே, ஒரு தடவையாவது பெண்ணா பிறந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்னா காட்டான். மீனோடு ஆமை கழல் அரி குரலாய் எல்லாம் புருஷாவதாரம் பண்ணாரே தவிர ஒரு அவதாரம் ஸ்திரீயா பண்றதுக்கு என்ன பண்ணிருந்தா அதனுடைய கட்டம் தெரிஞ்சிருக்கும். ஏன் மோகினி அவதாரம் பண்ணினாரேன்னு ஒருத்தர் சொன்னார்.
சுவாமி அது அவதாரம் இல்ல, இன்னொரு காட்டம், அதுவும் ஏமாத்துறதுக்காக பிறந்தது. அது என்ன உண்மையா ஏதாவது நடத்துறதுக்காக பிறந்ததா? ஆரோ அந்த அசுரர்களை ஏமாத்துறதுக்காக பிறந்தார். அதை அவதார கோட்டியில சேர்க்க முடியாது. பிறந்திருந்தா ஒரு கண்ணன் ராமனை போலே ஸ்திரீயா பிறந்திருக்கலாமே. பிறக்கிற பகவான் பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். சரி, பெண்ணோட வருத்தம் தெரியாட்டா கோட்டியில இருக்கிற ரெண்டு பேர்ல அப்ப பெண்கள் மட்டும்தானே கவலைப்படணும், எங்களுக்கு என்ன கவலைன்னு புருஷால் கேட்கலாம். இந்த சமயம் என்ன தெரியுமா, ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருமே பெண்கள் தான். சம்பிரதாயப்படி ஜீவாத்மாவுக்கு ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. ஏதோ உருவத்துல நாம இப்ப ஆண்னு ஒரு உருவம் வந்திருக்கு, பெண்ணுன்னு ஒரு உருவம் சொல்றமே தவிர சம்பிரதாய பரமாக பார்த்தால் அத்தனை ஜீவாத்மாக்களும் ஸ்திரீ துல்லியர்கள், ஸ்திரீ பிராயர்கள், ஸ்திரீக்கு சமந்தான். பின் ஆறு புருஷன், புருஷோத்தமன் பகவான் ஒத்தனே புருஷன். அவனை கைப்பிடிக்கிற பாரியைகள் தான் ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும். ஆக இப்ப இங்க கூடியிருக்கிற எல்லாருமே பெண்கள்னு தெரிஞ்சு விட்டோமா? அப்ப பெண்களா நாம இருக்கோம்னா பெண்ணின் வருத்தம் அறிந்தவரிடத்துல தானே நாம போய் நிக்கணும். பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான இடத்துல நின்று நமக்கு என்ன லாபம்? இப்போ நம்ம கோட்டி பெண் கோட்டி, அந்த பெண் கோட்டியில பிறந்த பெண்ணான நாச்சியார பத்தனமே தவிர ஆண்கோட்டியில பிறந்த அவன பத்திரத்துல எந்த பிரயோஜனம் இல்லை. ஆ சுவாதந்திரம் பகவானுக்கு குத்தம், பாரதந்திரம் பிராட்டிக்கு ஏற்றம். அடுத்து பார்த்தோம்னா பகவான் தானும் கர்மமடியாக பலத்தை கொடுக்கிறான், பிராட்டி அனுகிரகம் கிருப்பை அடியாக பலத்தை கொடுக்கிறாள். அவன் நம்ம கர்மத்தை பார்க்கிறதே கிடையாது. கிருப்பை என்ன அவளுக்கு இருக்கிறது? நித்தியம் அஜ்ஞாத நிகிரகா. பட்டர் அற்புதமா தெரிவித்தார், என் தாயாருக்கு நிகிரகம்னா என்னதுன்னே தெரியாதே. பகவானோ சக்ஷுஷி சந்திர சூரியோ, சந்திர சூரியர்கள் ரெண்டு கண்ணா பகவானுக்கு. சூரியனை போல கண்ணு கொளுத்தி விடுறான், சந்திரனை போல கண்ணு குளிர்ந்து நோக்குகிறான். ரெண்டுல எதை வேணும்னாலும் பண்ணுவர் பெருமாள். ஆனா பிராட்டிக்கு ரெண்டுலயே ரெண்டு கண்களும் சந்திரன் தான். இந்த கண்ணும் சந்திரன் தான், இந்த கண்ணும் சந்திரன் தான். அவளால கொளுத்தவே முடியாது. நித்தியம் அஜ்ஞாத நிகிரகா. ஆக இவள் கர்மத்தை பார்க்கறதில்லை, தன் கருணையையே பார்க்கிறாள். அவனோ நம் கர்மத்தை கணக்கெடுக்கிறான், இவளோ கருணையை மட்டும்தான் பார்க்கிறாள். ஆக அவனிடத்துல சுவாதந்திரியம், கேள்வி கேட்க முடியாதுங்கிற சிரமம், இவரிடத்துல பாரதந்திரியம், அதனால சிரமம் இல்லை. ரெண்டாவது பார்த்தோம்னா அவன் கர்மமடியாக கொடுக்கிறான், இவள் கிருபையடியாக கொடுக்கிறாள். மூணாவது பார்த்தோம்னா அது விஜாத்தியம், பரமாத்மா பிரம்மம், இது சஜாத்தியம். நம்மோட ஜீவகோட்டியில பிராட்டி இருக்கிறபடியால் அந்த சிரமமும் கிடையாது. ஆக மூணு குற்றங்கள் பகவானுக்கு, அந்த மூணு குற்றங்கள் இல்லாமல் பிராட்டி ஒளிவிடுகிறாள். ஆக திரும்ப இப்ப எல்லாரையும் பார்த்தோம்னா அதிதிகள் உயர்ந்தவர்கள் தெய்வங்கள் தான், அவர்களையும் கொடுத்த ஆச்சாரியன் தெய்வம், ஆச்சாரியனே தெய்வம் தான், அவனையே காட்டி கொடுத்த பகவான் தெய்வம், பகவானும் தெய்வம் தான், அவனையும் நமக்கு கொடுப்பவனாக மாத்தின பெரிய பிராட்டியார் தெய்வம். ஆக கடைசி ஆற கொள்ளணும்னா மாத்ரு தேவோ பவ. சீதை என்பது ஒரு தெய்வம், அவளை காட்டில ஆறு தெய்வமாக இருக்க முடியும். அதனாலதான் முதல்ல சாஸ்திரம் மாத்ரு தேவோ பவனது.
எது முக்கியம்? முதல்ல சொன்னதுதான் முக்கியம். இந்த கடைசியில சொன்னதை பத்தி இப்ப கவலை கிடையாது. மாத்ருதேவோ பவான் ஆரம்பம். எதே போலன்னா நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். வேத வாக்கியம் மூணு திருநாமத்தை எடுத்தது. நாராயணாய, நாராயண, வாசுதேவ, விஷ்ணு, மூணு திருநாமங்கள். பிள்ளைலோகாச்சாரியர் உடனே தெரிவித்தார். தம்பியார் நாயனார் எழுதினார். வேதசார அனு வேதசார உபனிஷத்து தாரதன அனுவாக்க தாரதம காயத்ரியில் முன்னோதியபடியாலேன்னு. முன்னோதினதுன்னா முதல்ல சொல்லிட்டு நாராயண நாராயண வாசுதேவ விஷ்ணு, இந்த மூணு திருநாமங்களுக்குள்ள நாராயண நாமத்துக்கு தான் தனிச்சிறப்பான் வாசுதேவ விஷ்ணுங்கிறத விட. காரணம் என்னன்னா முதல்ல சொல்லிட்டு சொல்லியோ நாராயணாய வித்மகே, அவரை சொல்லச்சே மட்டும் ஒரு நியாயம், இவளை சொல்லச்சே இன்னொரு நியாயம்னு வச்சுக்கூடாது. அதே நியாயத்தை தான் இங்கேயும் செலுத்தணும்னா மாத்ரு தேவோ பவதான் முக்கியம். அதனால பெரிய பிராட்டியாருக்கு தனி ஸ்தானம் சம்பிரதாயத்திலே கொடுக்கப்பட்டது. அவள் ஆறுன்னு பார்த்தோம்னா எங்க இருக்கிறாள் பெரிய பிராட்டியார், அவருடைய ஸ்வரூபம் என்ன, அவருடைய ரூபம் என்ன, அவருடைய குணம் என்னன்னா எங்கெங்கயோ தேடிண்டு போக நம்மால் இயலாது. எங்க பரமபதத்துல போய் தேடுவோமா, ஸ்ரீராப்தியில போய் தேடுவோமா, அந்தர்யாமிய போய் தேடுவோமா, எங்க போய் தேட முடியும்? நமக்கு கண்கண்ட ஸ்ரீதேவி நாச்சியார் சிவசாதிப்பள்னா உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள தீபரேகாம் ரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயம் ஆசிரயாமஹா. ஸ்ரீரங்க நாச்சியார் தான் ஸ்ரீதேவி நாச்சியார் தவிர மத்த ஆற நாம தேடிட்டு போக முடியும். இந்த ஜகத்துக்கெல்லாம் மாதாவாக ஓர் உயிரான பகவான கூட ரட்சிப்பவளான ஸ்ரீரங்கநாச்சியார். ஸ்ரீரங்கநாச்சியார்னா தான் நாச்சியார். ஆருடைய கண்ணுக்கு நாச்சியார் படணும்னா ஸ்ரீரங்கநாச்சியார் தான் படணும். அவருடைய நிர்ஹேதுகமான விஷயகாரத்துலதான் ஜகத்தே ஓடுகிறதுன்னு தெரிவிக்கிறார்கள் பூர்வர்கள். எத்தனையோ திவ்யதேசத்திலே பகவானுக்கு வைபவம், சில திவ்யதேசங்களிலே நாச்சியாருக்கு ஏத்தம். எந்தெந்த திவ்யதேசம்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கம் அதுல ஒண்ணு இல்லை, மூணு திவ்யதேசங்கள் தெரிவிக்கிறார். முதல்ல திவ்யதேசம் பூமி பிராட்டிக்கு வைபவம், நாச்சியார் திருமாளிகை என்று வழங்கப்படுகிற ஸ்ரீவில்லிபுத்தூர். எல்லாருக்கும் தெரியும் ஆண்டாளுக்கு தான் ஏத்தம். பெருமானை விட ஆண்டாளுக்கு ஒரு வைபவம்னா என்ன ஏத்தம் தெரியுமா? எல்லார் வீட்லயும் கல்யாணமானா பெண்ணு புத்தகத்துக்கு போகணும். ஆனா ஆண்டாள் இடத்துல அந்த கஷ்டமே கிடையாது. மாப்பிள்ளை வேட்டகத்துக்கு வந்துட்டார்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.